தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினத்தில் நூதன முறையில் வீட்டின் பூட்டை திறந்து 7 லட்சம் ரூபாய் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. கஞ்சா வழக்கில் விசாரணை கைதியாக உள்ள ஆனந்தலிங்கம் தன்னுடன் சிறையில் இருந்த சதீஷ் என்பவரிடம் சில தகவல்களை பரிமாறிய நிலையில் அண்மையில் ஜாமீனில் வெளியே வந்த சதீஷ் ஆனந்தலிங்கம் வீட்டிற்கு சென்றுள்ளார். அங்கு ஆனந்தலிங்கத்தின் தாயார் பார்வதியிடம் அவரது மகனை திருச்செந்தூர் நீதிமன்றத்திற்கு அழைத்து வர உள்ளதாகவும் அவரை காண தன்னுடன் வருமாறும் அழைத்துள்ளார். பார்வதி வீட்டை பூட்டி சாவியை வைக்கும் இடத்தை நோட்டமிட்ட சதீஷ் நீதிமன்றத்தில் பார்வதியை காத்திருக்க வைத்துவிட்டு வீட்டிலிருந்த 7 லட்சம் ரூபாயை திருடிச் சென்றுள்ளார். விழுப்புரத்தில் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சென்ற கல்லூரி மாணவியிடம் தவறாக நடந்து கொண்டதாக எழுந்த புகாரின் பேரில் மாணவியின் குடும்பத்தினர் மருத்துவரை தாக்கி காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். விழுப்புரம் ரங்கநாதன் தெருவில் இயங்கி வரும் எலும்பு முறிவு மருத்துவமனைக்கு சென்ற கல்லூரி மாணவி ஒருவர் தன்னிடம் மருத்துவர் தவறாக நடந்து கொண்டதாக குடும்பத்தினரிடம் தெரிவித்த நிலையில் அந்த மருத்துவரை மாணவியின் உறவினர்கள் கடுமையாக தாக்கியுள்ளனர். காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்ட மருத்துவர் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். திருச்செந்தூர் அருகே ஆலந்தலை ஆலயத்தில் இயேசுவின் திரு இருதய 350வது ஆண்டு யூபிலி துவக்க விழாவை மறைமாவட்ட ஆயர் ஸ்டீபன் கொடியேற்றி துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து நற்கருணை சிற்றாலயமும் புனிதர்கள் பயன்படுத்திய புனித பொருட்கள் நற்கருணை ஆலயத்தில் இறை மக்களுக்காக காட்சிப்படுத்தப்பட்டது. இதனை மறை மாவட்ட ஆயர் ஸ்டீபன் அந்தோணி அர்ச்சித்து வைத்தார். தொடர்ந்து வாடா விளக்கு ஏற்றப்பட்டு ஆயர் தலைமையில் திருப்பலி நடைபெற்றது. இத்திருப்பலியில் திரளானோர் கலந்து கொண்டனர். இலங்கைக்கு கடத்துவதற்கு மினி லாரியில் கொண்டு வரப்பட்ட 1.50 கோடி மதிப்பிலான 11,88,000 வலி நிவாரணி மாத்திரைகளை ராமநாதபுரம் அருகே குற்றப்பிரிவு போலீசார் பறிமுதல் செய்தனர். திருப்புல்லானி அருகே பெரிய பட்டணம் பகுதிக்கு செல்லும் ஆனைக்குடி பகுதியில் வாகன தணிக்கையில் ஈடுபட்ட போலீசார் அவ்வழியாக வந்த மினி லாரியை நிறுத்திய போது அதிலிருந்த ஓட்டுநர் திடீரென தப்பியோடிவிட்டார். வாகனத்தை சோதனையிட்டதில் இலங்கைக்கு வலி நிவாரணி மாத்திரைகளை கடத்த இருந்தது தெரியவந்தது. இது தொடர்பாக ஸ்ரீதர் என்பவரை பிடித்த போலீசார் இந்த கடத்தலில் யார் யாருக்கு தொடர்பு உள்ளது என்பது குறித்து விசாரித்து வருகின்றனர். கரூர் மாவட்டம் வெள்ளியணை பகுதியில் தொடர்ந்து இரவு நேரங்களில் இருசக்கர வாகனத்தில் தனியாக வரும் நபர்களை அடித்து துன்புறுத்தி வழிப்பறி செய்த இருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். புகார்களை தொடர்ந்து சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்த போலீசார் அதன் அடிப்படையில் சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த தென்னரசு, சங்கரலிங்கம் ஆகிய இருவரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். அவர்கள் பயன்படுத்திய இருசக்கர வாகனம், கொள்ளையடித்த நகைகளை போலீசார் பறிமுதல் செய்தனர். கிருஷ்ணகிரி அருகே முருக்கம்பள்ளம் கிராமத்தில் 8 ஊர் மக்கள் இணைந்து நடத்திய திரௌபதி அம்மன் திருக்கல்யாண வைபவம் வெகு விமர்சையாக நடந்தேறியது. பர்கூர் அருகே பாலேப்பள்ளி ஊராட்சியில் முருகம்பள்ளம் கிராமத்தில் கடந்த 25ஆம் தேதி விழா தொடங்கியது. இவ்விழாவின் 9ஆம் நாளில் பாஞ்சால மன்னனின் மகள் திரௌபதிக்கும் பாண்டு மன்னரின் மகன் வில் விஜயனுக்கும் திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. வேத மந்திரங்கள் முழங்க பாரம்பரிய முறைப்படி சீர்வரிசைகளுடன் நடைபெற்ற திருக்கல்யாண வைபவத்தில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த திரளான மக்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர்.
திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் திருக்கோவில் சித்திரை தேர் திருவிழாவின் 6ஆம் ஆண்டு திருநாள் உற்சவத்தில் நம்பெருமாள் யானை வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். சித்திரை தேர் திருவிழா கடந்த 28ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கிய நிலையில் 6ஆம் நாள் உற்சவத்தில் நம்பெருமான் ரங்கவிலாச மண்டபத்திலிருந்து யானை வாகனத்தில் எழுந்தருளி சித்திரை வீதிகளில் வலம் வந்தார். அப்போது வழி நெடுகிலும் திரண்டிருந்த பக்தர்கள் ரங்கா ரங்கா என பக்தி பரவசத்துடன் வழிபட்டனர். விழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் நாளைய மறுநாள் நடைபெறவுள்ளது. தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே நாட்டு வெடிகுண்டு, அரிவாள் உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களுடன் சுற்றித் திரிந்த 4 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். ஜெயமங்கலம் பகுதியில் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்த போலீசார் அவ்வழியாக சென்ற ஆட்டோவை தடுத்து நிறுத்தி சோதனையிட்ட போது அதில் நாட்டு வெடிகுண்டு, அரிவாள் உள்ளிட்ட ஆயுதங்கள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து ஆட்டோவில் பயணித்த ஜெயமங்கலம் காந்திநகர் காலனியை சேர்ந்த சூரிய பிரகாஷ், வீரணேஸ்வரன், பிரகதீஷ், பிரபு ஆகிய 4 பேரை கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்த ஆயுதங்களையும் பறிமுதல் செய்தனர்.
பெரம்பலூர் அருகே களத்தூரில் சீரான குடிநீர் விநியோகம் செய்ய வலியுறுத்தி காலி குடங்களுடன் கிராம மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மங்களமேடு துணை மின் நிலையத்தில் டிரான்ஸ்பார்மர் வெடித்து சிதறியதால் சுற்றுவட்டார கிராமங்களில் 4 நாட்களாக மின்தடை ஏற்பட்டுள்ளது. இதனால் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகளுக்கு தண்ணீர் நிரப்ப முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக களத்தூர் கிராமத்திற்கு குடிநீர் விநியோகம் நிறுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் சீரான குடிநீர் மற்றும் மின்சாரம் வழங்க கோரி சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. இதனால் களத்தூரிலிருந்து பெரம்பலூர் செல்லும் சாலையிலும் சின்னசேலம் மற்றும் வேப்பந்தட்டை சாலையிலும் 1 மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகே தறிகெட்டு ஓடிய லாரி சுங்கச்சாவடி தடுப்பு கட்டை மீது மோதி விபத்துக்குள்ளான காட்சிகள் வெளியாகியுள்ளன. கடலூரில் உள்ள பெருமுக்கல் கிராமத்தில் உள்ள குவாரிக்கு மணல் ஏற்றி செல்ல கடலூரிலிருந்து வானூர் வழியாக புதுச்சேரி திண்டிவனம் சாலையில் சென்று கொண்டிருந்த லாரி திடீரென ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து மொரட்டாண்டி சுங்கச்சாவடி தடுப்பு மீது மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் ஓட்டுநர் லேசான காயத்துடன் உயிர் தப்பினார். இதனிடையே லாரி விபத்துக்குள்ளான காட்சிகள் வெளியாகியுள்ளன. ஈரோட்டில் மழை வேண்டி 500க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் கூட்டு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். கருங்கல்பாளையம் ஜன்னத்துல் பிர்தோஸ் இஸ்லாமியர்கள் ஒன்று கூடி சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். இதில் மக்கள் நலம் பெறவும் நல்ல மழை பெய்து நீர்நிலைகள் நிறையவும் வேண்டிக் கொண்டதாக சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர். புதுக்கோட்டையில் ஜமாஅத் கூட்டமைப்பின் சார்பில் மழை வேண்டி நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் திரளான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர். ஈத்கா மைதானத்தில் திரண்ட இஸ்லாமியர்கள் நபிகள் வழியில் கடும் வெயிலிலிருந்து மக்களை காப்பாற்ற துவா செய்தனர்.
புதுக்கோட்டை மாவட்டம் பொன் அமராவதி நகரில் ஸ்ரீ பட்டமரத்தான் திருக்கோவில் பூச்செரிதல் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. பட்டமரத்தான் சுவாமிக்கு பால், தயிர், சந்தனம், பழங்கள், பன்னீர், இளநீர் போன்ற 16 வகையான திரவியங்களை கொண்டு அபிஷேகங்கள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பூத்தட்டு, பால்குடம் எடுத்து பொதுமக்கள் ஊர்வலமாக சென்று தங்களது நேர்த்திக் கடனை நிறைவேற்றினர்.